தேவனை கோபப்படுத்தினால் என்ன நடக்கும் தெரியுமா? பைபிளில் உடனே தண்டனை பெற்ற மூன்று பேர். யூதாவின் அரசன் ஹேரோது மனிதரின் குரலை கூட தாங்க முடியாமல் தன்னை தேவன் என்று உயர்த்திக் கொண்டான். மக்கள், இது மனிதன் அல்ல, தேவன் பேசுகிறார் என்று கத்தினார்கள். ஆனால் அவன் அந்த மகிமையை தேவனுக்கு கொடுக்கவில்லை. அடுத்த நொடியிலே தேவ தூதன் அடித்தான். அவன் உடல் முழுவதையும் புழுக்கள் தின்றது. ராஜஸ்தானத்திலிருந்து அவன் அழிந்து போனான். அனனியாவும் சப்பீராவும் ஒரு நிலத்தை விற்று பாதியை மறைத்து, இதுதான் முழு தொகை என்று திருச்சபை முன்னால் பொய் சொன்னார்கள். மனிதர்களிடம் பொய் சொன்னதாக நினைத்தார்கள். ஆனால் அது தேவனுக்கே எதிராக இருந்தது. உடனே அனனியா கீழே விழுந்தான். சில மணி நேரத்திற்குப் பிறகு சப்பீராவும் அதே இடத்தில் விழுந்து இறந்தாள். தேவனுடைய